இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல நிறைய பேர் வந்துட்டு பாடி வெயிட் அதிகமாயிடுச்சு அப்படின்றது it's like எல்லாருக்கும் இருக்க ஒரு காமனான பிரச்சனை. அது எதனால அண்ட் மெயினா அவங்க என்ன பண்ணணும்?
ஸோ ஒரு சைடில் கரெக்ட், நீங்கள் சொன்ன மாதிரி பாடி வெயிட் அதிகமாயிட்டு தான் இருக்குது. ரேட் ஆஃப் ஒபிசிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏறிக்கிட்டே இருக்குது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா இப்போ India comes under second or third highest இப்போ of number of obese patients. So third ஹையஸ்ட்ல வருது. தோ முக்காவாசி பாப்புலேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரூரல் மக்கள் தான். இந்த ரூரல் மக்களில் seventy percent of Indian population பார்த்தீங்கன்னா ரூரல் மக்கள் தான். அதுலேயும் இப்போ ஒபிசிட்டி கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் பணக்காரங்களுக்கு இல்லை ஒரு அஃப்ளூவெண்ட் ஃபேமிலிஸ், பெரிய பெரிய ஃபேமிலிஸில் சிட்டிஸ்குள்ளே தான் அதிகமாக இந்த உடல் பருமன் அல்லது ஒபிசிட்டிங்கிற பிரச்சனை இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லா விதமான மக்களுக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. It is an obesity pandemic. நம்ம வெஸ்டர்னைசேஷன் எப்படி நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட லைஃப் ஸ்டைலை அப்பப்போ எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதுலேருந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து வர்ற லைஃப் ஸ்டைல் டிசீசஸும் நம்ம ஊர்லேயும் அதிகமாயிட்டு இருக்கு. அதுதான் அந்த ஒபிசிட்டியும் obesity related diseases, lifestyle or metabolic டிசீசஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுவும் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா அவேர்னஸும் அதிகமாயிடுச்சு. அது ஒரு நல்ல விஷயம். நம்ம சோஷியல் மீடியா மீடியா அண்ட் டெலிவிஷன்னால ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. அதை கண்டிப்பா நம்ம கட்டுப்படுத்தணுங்கிற ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ முந்தி மாதிரி அந்த அவேர்னஸ் இன்னும் அதிகமாக இருக்கு. ஸோ நம்ம மக்களுக்கு அவேர்னஸ் ஆக ஆக இந்த நம்பரும் அதிகமாகுது. எஸ், ஒரு சைடு நம்பர் அதிகமாயிட்டு இருக்கு, but the good thing is அவேர்னஸும் அதிகமாயிட்டு இருக்கு.